மாவிலையின் மகிமை. பூஜைகளில் மாவிலையை கலசங்களிலும் தோரணங்களிலும் பயன்படுத்துவது எதற்காக? விஞ்ஞானம் சொல்கிறது, மாவிலைக்கு தண்ணீரை தக்க வைத்து கொள்ளும் தன்மை உண்டு. வாட்டர் ரிட்டன்ஷன் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள். தண்ணீர் என்றாலே பிராணவாயு. அதை நாம் நினைவு கூற வேண்டும். மாவிலையை பறித்த சில நாட்கள் வரை அதன் ஈரத்தன்மை போகவே போகாது. தோரணத்தாலும் கலச நீரில் ஊறிய மாவிலையை தலையில் தெளிப்பதாலும் மூளைக்கு பிராணவாயு நிறைய செல்கிறது. அந்த இருப்பிடமே பிராணவாயு நிறைந்து காணப்படும். எல்லோரது மனமும் அமைதிப்படும். அது சுத்திகரிப்பானாகவும் வேலை செய்கிறது. எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப் என்று சொல்லப்படும் நுண்ணோக்கியால் அதன் ஈரத்தன்மையை தக்க வைத்து கொள்ளும் தன்மை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. புரியாவிட்டாலும் பாரம்பரியத்தை பின்பற்றுவோம்.